Anjalvathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் கிளாஸ் வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்யூம் சிக்ஸு வால்யூம் சிக்ஸில் பார்ட் த்ரீ பார்த்துருக்கோம். அது ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம். ஸோ நம்ம இன்னைக்கு முன்னாடி நம்ம வந்து இன்னைக்கு டாபிக் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்கஷன் பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பிஓ கைடு பார்ட் ஒன்ல இது வந்து நீங்கள் நிறைய சிலபஸ் நிறைய இருக்குன்னு ஒரு யோசனை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக தான் ஒரு சின்ன இது பிஓ கைடு பார்ட் ஒன்று. இந்த பக்கம் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. Product and services அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு டாபிக் கொடுத்துருப்பாங்க. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மெயில்ஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேங்கிங் பேங்கிங் மூணாவது பார்த்தீங்கன்னா Remittances, மூணாவது பார்த்தீங்கன்னா Remittances, நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு இன்சூரன்ஸு அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப்ஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டாம்ப்ஸு அண்டு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸ்டாம்ப்ஸ் அண்டு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி ஓகேவா? இங்கே பிஓ கைடு ஒன்றில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஒன்று, இங்கே வந்து செக்ஷன் தான் இருக்கும், சாப்டர் இருக்காது. செக்ஷன் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஜென்ரல். டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா letter and parcel post, letter and parcel post. ஓகேவா? தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் போஸ்டல் ஆர்டிகல். தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா official postal articles, official postal articles. Fourth என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஹிபிட்டட் ஆர்டிகல்ஸ். ஃபோர்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஹிபிட்டட் ஆர்டிகல்ஸ். அப்புறம் ஃபிஃப்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ஆர்டர் எம்ஓ. சிக்ஸ்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிலாட்டலி ஃபிலாட்டலி. செவன்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஎல்ஐ. ஓகேவா? ஸோ இதான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஓ கைடு பார்ட் ஒன்ல உள்ள டாபிக்ஸ். இதில் நமக்கு இந்த பிஓ கைடு பார்ட் ஒன்ல இருந்து பார்த்தீங்கன்னா பத்து மார்க் கேட்டிருப்பாங்க, டென் மார்க்ஸு. இந்த ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ்லையும் டென் மார்க்ஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இதில் வந்து நீங்கள் இந்த லெட்டர் அண்ட் பார்சல் போஸ்ட் பார்த்தீங்களா, இந்த பிஓ கைடு பார்ட் ஒன்ல இந்த லெட்டர் அண்ட் பார்சல் போஸ்ட் மட்டும் நீங்கள் படிச்சீங்கனாலே இந்த மெயில்ஸ் ஃபுல்லாக கவர் ஆயிடும். இங்கே உள்ள இந்த லெட்டர் அண்ட் பார்சல் போஸ்ட் என்ன இருக்கோ அதுதான் இதில் இருக்கும். நம்ம வந்து அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்னு பிரிச்சிருப்போம், லெட்டர் போஸ்ட் அண்ட் பார்சல் போஸ்ட்னு பிரிச்சிருப்போம். அது கண்டிஷன்ஸ் தான் சொல்லியிருப்போம், வெயிட் எவ்வளவு, எவ்வளவு டேரிஃபு, என்னென்ன என்னென்ன மாதிரிலாம் கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதான் வந்து இந்த ரெண்டுமே சேம் தான் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இந்த பக்கம் எம்ஓ சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த எம்ஓ படிச்சீங்கன்னா இந்த ரெமிட்டன்ஸ் கவர் ஆயிரும். இந்த ரெமிட்டன்ஸ் ஃபுல்லாகவே இந்த ரெமிட்டன்ஸ் நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த எம்ஓ கவர் ஆயிரும். இந்த ஃபிலாட்டலி படிச்சீங்கன்னா இந்த ஸ்டாம்ப்ஸ் கவர் ஆயிரும்.
ஸ்டாம்ப்ஸ்னால் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். என்னென்னா கம்மமரேட்டிவ் ஸ்டாம்பு, டெஃபினேட்டிவ் ஸ்டாம்பு, அப்புறமா ஃபிலாட்டலி வந்து இருக்கும். அதில் வந்து my stamp கொஞ்சம் வரும். அதான் இதான் மொத்தமே ஸ்டாம்ப்ஸ் இருக்கும். இங்கே பிஎல்ஐ இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிஎல்ஐ தான் பார்த்தீங்கன்னா இது இன்சூரன்ஸ். ஸோ மிச்சம் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்கிங் மட்டும் தான். நீங்கள் பிஓ கைட் பார்ட் ஒன்று ஒரு ஒரு படிச்சிட்டிங்கனாலே, இந்த பக்கம் நீங்கள் இதெல்லாம் படிச்சிட்டீங்கனாலே இந்த நாலு டாப்பிக்குமே கவர் ஆயிரும். இது எல்லாமே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கவர் ஆயிரும். ஸோ மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பேங்கிங் மட்டும் தான் நல்லா பார்க்கணும். இந்த பிஸ்னஸ் பார்க்கணும். இந்த பிஸ்னஸ்ங்கிறது ஒன்றுமே இல்லை. அவங்க வந்து இந்தியா போஸ்ட் வெப்சைட்டை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நம்ம மெயில்ஸில் படிக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம அந்த லாஜிஸ்டிக் போஸ்ட்டு, பிஸ்னஸ் போஸ்ட்டு, அப்புறம் பிஎம்எஸ், என்பிஎம்எஸ், இதெல்லாம் தான் இந்த பிஸ்னஸில் அவங்க கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ப்ராடக்ட் நம்ம சொல்லுவோம். இந்த பிஸ்னஸில் கொடுத்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ப்ராடக்ட் தான். ஸோ இதுவும் பேங்கிங் மட்டும் படித்தாலே போதும். நீங்கள் இந்த இது ரெண்டு இதை மிங்கிள் பண்ணி படிச்சீங்கனாலே பத்து பத்து மார்க் கவர் பண்ணிடலாம். இப்போ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் நம்ம கவர் பண்ணிட்டோம். ஆல்ரெடி இன்சூரன்ஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் போஸ்ட் ஆர்டிகல் எடுத்துட்டோம், ப்ராஹிபிட்டட் ஆர்டிகல்ஸ் எடுத்துட்டோம். ஸோ இந்த மணி ஆர்டர், ஃபிலாட்டலி, பிஎல்ஐ இதெல்லாம் வந்து இந்த இன்சூரன்ஸ் தான் இந்த இது. ஸோ அது இதுவும் கவர் ஆயிரும். ஸோ நம்ம இங்கே வந்து இன்னும் இந்த ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து செக்ஷன் ஃபிஃப்டி சிக்ஸ் வரைக்கும் பார்த்துருப்போம். அந்த ஃபிஃப்டி சிக்ஸ்க்கு அப்புறம் உள்ளதை நம்ம இனிமேல் பார்க்கணும். ஸோ இவ்வளோ தான் வந்து பிஓ கைடு பார்ட் ஒன்றுக்கும் ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸுக்கும் உள்ளது. நம்ம இன்னைக்கு என்ன கிளாஸ் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெமிட்டன்ஸ் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு கிளாஸ் நம்ம பார்க்க போகிறது ரெமிட்டன்ஸ். ஸோ இங்கே ரெமிட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே எம்ஓ கவர் ஆயிரும். அடுத்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஸ்டாம்ப்ஸ், ஃபிலாட்டலி இதையும் கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிறது உங்களுக்கு இருக்கிறது பேங்கிங் மட்டும்தான் இருக்கும். பேங்கிங் மெயில்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நம்ம இன்னைக்கு கிளாஸுக்கு போகிறது ரெமிட்டன்ஸ் தான். எதுக்கு இது ரெண்டையும் உங்களுக்கு கம்பேர் பண்ணி சொல்றேன், இதுல ஒரு பத்து மார்க், இதுல ஒரு பத்து மார்க் இருக்கு. ஸோ இது ரெண்டையும் நீங்க கொஞ்சம் மிங்கிள் பண்ணி ஏதாவது ஒரு போர்ஷன் சைடு படிச்சீங்கனாலே இன்னொரு போர்ஷன் ஈஸியாக கவர் ஆயிடலாம். இருபது மார்க்கும் நீங்க எடுத்துட முடியும். ஓகேவா? ஸோ அது என்னன்னு பாருங்க. இப்போ நம்ம இன்னைக்கு டாபிக் போகலாம், ரெமிட்டன்ஸ். இன்னைக்கு டாபிக் வந்து நமக்கு ரெமிட்டன்ஸ். ஓகேவா? ரெமிட்டன்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் அனுப்புறது, அதான் வந்து நம்ம ரெமிட்டன்ஸ்ன்னு சொல்றோம். ரெமிட்டன்ஸ் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெமிட்டன்ஸ்ல முன்னாடி நிறைய இருந்தது. இப்போதைக்கு நம்ம நம்ம கிட்ட இருக்க ரெமிட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மூணு டைப் தான். ஒன்று மணி ஆர்டரு, இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஎம்டி பார் டபிள்யூஎம்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், வெஸ்டர்ன் யூனியன் மணி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு அடுத்து உள்ளது I F S money order. I F S money order மூணு தான் நம்மகிட்ட இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஐஎம்டி வந்து நமக்கு டிஸ்கன்டினியூ ஆயிடுச்சு. அப்ப எதுக்கு சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். இது முப்பத்தொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதோட என்னன்னு பாத்தீங்கன்னா டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க. முப்பத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே நமக்கு வந்து ஐஎம்டி டிஸ்கன்டினியூ தான். ஆனா ஏன் நம்ம படிக்க போறோம் அப்படின்னா எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி சிலபஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த வருஷம் கால்ஃபார் பண்ணிருக்காங்களோ, இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கால்ஃபார் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சிலபஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் உள்ள எல்லா ஆர்டருமே உண்டு. ஸோ முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நமக்கு ஐஎம்டி டபிள்யூஎம்டி வந்து இருந்துச்சு. அதாவது ஐஎம்டினா இன்டர்நேஷனல் மணி டிரான்ஸ்ஃபர், டபிள்யூஎம்டினா Western Union money transfer. So இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதையும் நம்ம என்னன்னு படிச்சுக்கலாம். ரொம்ப பெருசா இருக்காது. இந்த ஐஎம்டி டபிள்யூஎம்டியும் ஐஎஃப்எஸ்ஸும் கிட்டத்தட்ட சேமா தான் இருக்கும். ஸோ நம்ம இதையும் என்னன்னு இப்போ பார்த்துக்கலாம். இது இல்லாம இதுக்கு முன்னாடி நம்மகிட்ட என்னெல்லாம் இருந்து டிஸ்கன்டினியூ ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா எம்எம்டின்னு ஒன்று வச்சிருந்தோம்.
மொபைல் மணி டிரான்ஸ்ஃபர், இது எம்ஓ பார் இஎம்ஓ எப்படினாலும் வச்சுக்கோங்க. ஓகேவா? எம்எம்டின்னு வச்சிருந்தோம், மொபைல் மணி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம். அது நம்ம டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோம். Mobile money transfer mobile money transfer ஒன்று வச்சிருந்தோம். அப்புறம் ஐஎம்ஓ அப்படின்னு ஒன்று வச்சிருந்தோம், instant money order, instant money order அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருந்தோம். இதெல்லாம் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோம். எதுக்கு இதெல்லாம் சொன்னா தெரியும், எக்ஸாம்ல கேட்கலாம். இப்போ நம்ம கரண்டா என்னென்ன சர்வீஸ் இருக்கு அப்படின்னு கேட்டு இதெல்லாம் ஆப்ஷன்ல கொடுக்கலாம். ஸோ அதனால கொடுக்குறோம். அதனால இப்போ இதை சொல்றேன். மொபைல் மணி டிரான்ஸ்ஃபர் வந்து இப்போ நமக்கு டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு, ஐஎம்ஓவும் டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு. ஈவன் இப்போ ஐஎம்டி டபிள்யூஎம்டி டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு. பட் எஃபெக்ட் ஃப்ரம் வந்து முப்பத்தொன்னு ஒன்று தான். ஸோ அதனால நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போறோம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ வந்து முதல் ரெமிட்டன்ஸ் சர்வீஸ் வந்து M O bar E M O, money order or electronic money order, அவ்வளோதான். இதான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் முதல் மணி ஆர்டர் அனுப்புறாங்கல்ல, அவங்க பேர் என்ன ரெமிட்டர். இதெல்லாம் சும்மா இது ஒரு தடவை பரீட்சையிலே கேட்டிருக்காங்க. ரெமிட்டர்னா யார் அப்படின்னா மணி ஆர்டர், யார் மணி ஆர்டர் புக் பண்றாரோ அவர் பேர் ரெமிட்டர். யார் பணம் வாங்குறாரோ அவர் பேர் பேயி. இதெல்லாம் சிம்பிள் டேர்ம். யார் பணம் வாங்குறாருல, ஒருத்தர் புக் பண்றவர் ஒருத்தர் இருப்பாரு, பணம் வாங்குற ஒருத்தர். ஸோ புக் பண்ற ஒரு பேர் ரெமிட்டர், பணம் வாங்குற ஒரு பேர் பேயி. அப்புறம் பார்த்தீங்கன்னா லிமிட் எவ்வளோ அனுப்பலாம், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ருபீஸ் ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் தான் அனுப்பலாம். ஒரு மணி ஆர்டர் வந்து ருபீஸ் ஃபைவ் தௌசண்ட் தான் அனுப்ப முடியும். இதுக்கு கமிஷன் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா rupees twenty or part thereof, rupees twenty or part thereof வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா, அவ்வளோதான். இருபது ரூபா அல்லது இருபது ரூபாய்க்கு கீழே, ஒரு ரூபாலேருந்து இருபது ரூபா வரைக்கும் உள்ளே இருந்தால் கூட அதுக்கு ஒரு ரூபா தான். இப்போ எக்ஸாம்பிள் நூறுரூவா அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்போ எவ்வளோ? அஞ்சு ரூபா கமிஷன். அப்போ தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அப்படின்னாலும் அஞ்சு ரூபா தான் கமிஷன். ஸோ அந்த பார்ட் தேர் ஆஃப் அப்படின்னா இருபது ரூபாய்க்கு உள்ள எவ்வளவு இருந்தாலும் அதுக்கும் ஒரு ரூபா தான் கமிஷன். ஸோ இதான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட லிமிட், மேக்ஸிமம் லிமிட் எவ்வளவு, அதுக்கு கமிஷன் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு. கமிஷன் வந்து இருபது ரூபா அண்ட் பார்ட் தேர் ஆஃப்க்கு வந்து நம்ம ஒரு ரூபா. இது வந்து நார்மலாக மணி ஆர்டர் புக் பண்ணுறது. இதுல சர்வீஸ் இஎம்ஓ புக் பண்ணுவோம் நம்ம. சர்வீஸ் இஎம்ஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே யாருக்காவது அனுப்புவோம். ஒருத்தர் ஒரு இடத்துல வேலை பார்த்துருப்பாரு, திடீர்னு அவர் ரிட்டையர்ட் ஆகி வேலை ஊருக்கு போயிருப்பார், இல்லை டிரான்ஸ்ஃபர் போயிருப்பார், அவருக்கு ஏதோ பணம் அனுப்ப வேண்டியிருக்கு அப்படின்னா நம்ம சர்வீஸ் இஎம்ஓ. இந்த மாதிரி சர்வீஸ் இஎம்ஓ அனுப்புனா அதுக்கு amount no limit. Service E M O வந்து எவ்வளோ நாள் அனுப்பலாம், ஐயாயிரம் ரூபா தான் அனுப்பணும் அவசியம் இல்லை. திடீர்னு ஒருத்தர் பத்தாயிரம் ரூபா அனுப்ப வேண்டியிருக்கு, அவருக்கு எதுவும் வேற வேற மெத்தட் இல்லை, அவருக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னா நம்ம நோ லிமிட் தான், நோ கமிஷன், கமிஷனும் கிடையாது. சர்வீஸ் எம்ஓக்கு லிமிட்டும் கிடையாது, அமௌண்ட் லிமிட்டும் கிடையாது, கமிஷனுமே கிடையாது. ரெண்டுமே வந்து உங்களுக்கு சர்வீஸ் எம்ஓ கிடையாது. ஓகேவா? இவ்வளோதான் ஜென்ரலாக மணி ஆர்டர்ல. இதுல வந்து மணி ஆர்டர் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி ஆர்டர் ஃபார்ம் முன்னாடி வச்சிருப்போம், மணி ஆர்டர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம். இப்போ வந்து எல்லாமே இ மணி ஆர்டர்னு சொல்லி நம்ம பண்ணிட்டோம். Money order form M O form பார்த்தீங்கன்னா அதோட நம்பர் வந்து எம்ஓ ஃபார்ம், அதோட நம்பர் வந்து எம்ஓ எயிட். எம்ஓ ஃபார்மோட நம்பர் வந்து எம்ஓ எயிட். இது இருபத்தஞ்சு பைசா. இதெல்லாம் இருக்கு, நமக்கு இன்னும் டிஸ்கன்டினியூட்னு எங்கேயும் சொல்லலை. பட் இப்போ நம்ம எம்ஓ ஃபார்ம் அட்டை முன்னாடிலாம் அட்டை மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இஎம்ஓ கொடுத்துட்டோம். இருந்தாலும் அது வால்யூம்ல இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்றேன். இது வந்து எம்ஓ ஃபார்மு எம்ஓ எயிட். இதோட ஃபார்ம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பைசா. இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பைசா. இதெல்லாம் ஜென்ரலாக உள்ளது. அப்புறம் மணி ஆர்டருக்கு நம்பர், இந்த இஎம்ஓக்கு ஒரு நம்பர், இந்த நம்பர் எத்தனை டிஜிட் இருக்குன்னா எயிட்டீன் டிஜிட் இருக்கும்.
இந்த நம்பர் வந்து எத்தனை டிஜிட் இருக்கும்? எயிட்டீன் டிஜிட் இருக்கும். இதெல்லாம் கேட்பாங்க சார் பரீட்சையில், இந்த நம்பர் எத்தனை டிஜிட் அந்த நம்பர் டிஜிட் கேட்பாங்க. இந்த எயிட்டீன் டிஜிட்டோட ஸ்பிளிட் அப் இருக்குது. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸோட கோடாக இருக்கும். ஃபர்ஸ்ட் சிக்ஸ் வந்து ஆஃபீஸோட கோடு. அடுத்த சிக்ஸ் அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா டேட்டு டேட்டா இருக்கும். லாஸ்ட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர். ஸோ இதான் அந்த பதினெட்டு டிஜிட்டுக்கு வந்து மீனிங். பதினெட்டு டிஜிட்னா எப்படி என்னடா பதினெட்டு டிஜிட் கொடுத்துருக்காங்க நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். மொதல் எட்டு டிஜிட் பார்த்தீங்கன்னா எந்த ஆஃபீஸோ அந்த புக்கிங் ஆஃபீஸோட கோடு. அடுத்த ஆறு டிஜிட் வந்து டேட்டு. டேட்டுனா எப்படி டிடி எம்எம் ஒய் ஒய் இதுதான் டேட்டு. ஓகே, ஆறு நம்பர் ஆறு டிஜிட் வந்து பார்த்தீங்களா ஆறு டிஜிட்டு. தென் சீரியல் நம்பர் ஆறு சீரியல் நம்பர் வந்து ஜீரோல இருந்து ஆறு வரைக்கும் வச்சுக்கோங்க அந்த நம்பர் வரைக்கும். அதான் வந்து இந்த அது எயிட்டீனுக்கு உள்ள மீனிங். ஓகேவா, இது இஎம்ஓட எட்டு டிஜிட் நம்பர். இது போக இஎம்ஓட ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீடைரக்ஷன் பண்ணிக்கலாம். இஎம்ஓவை ரீடைரக்ஷன் பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். ரீடைரக்ஷன் பண்ணலாம். ஒரு இடத்துக்கு போகுது, அங்கே அவர் இல்லை, ரீடைரக்ஷன் பண்ணலாம், ரீடைரக்ஷன் பண்ணலாம். இதுக்கு எதுவும் ஃபீ உண்டான்னு பார்த்தீங்கன்னா ஃபீ எதுவும் கிடையாது. ரீடைரக்ஷனுக்கு நோ ஃபீ. இப்போ வந்து ஒருத்தருக்கு அனுப்புகிறோம், ஏன்னு ஒருத்தருக்கு மணி ஆர்டர் அனுப்புகிறோம். இப்போ அந்த ஏ வந்து இல்லை, அவர் வந்து வேற ஊருக்கு போயிட்டார், அவருக்கு பேமெண்ட் பண்ண முடியல. இப்போ பின்னு ஒருத்தர் இருக்காரு, அப்போ அவருக்கு நம்ம மணி ஆர்டர் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். எப்போனா ரெமிட்டர் வந்து ரெமிட்டர் வந்து செகண்ட் கமிஷன் பே பண்ணலாம். செகண்ட் கமிஷன் பே பண்ணாருன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா பேஇ, அதாவது பேஇயவே மாற்றிக்கலாம். இங்கே ஏலேருந்து பிக்கு கொடுக்குறது என்ன பேருனா பேஇயே மாற்றுறோம். சேஞ்ச் ஆஃப் பேயின்னு கூட வச்சுக்கோங்க. சேஞ்ச் ஆஃப் பேஇ பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணலாம். எப்போன்னா அந்த ரெமிட்டர் வந்து செகண்ட் கமிஷன் பே பண்ணணும். அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு மணி ஆர்டர் அனுப்பியிருக்காரு அப்படின்னா அஞ்சு ரூபா கமிஷன் கொடுத்துருப்பார்ல, திரும்ப ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கும், இன்னொரு அஞ்சு ரூபா கொடுத்து அவர் ஓகே அவர் லெட்டர் மாதிரி எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஏக்கு பதிலாக பிக்கு பி அவர் யாரை சொல்றாரோ நம்ம அவருக்கு பேமெண்ட் பண்ணலாம். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா stoppage payment. Stoppage of payment அப்படின்னா என்னன்னா பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணலாமா? Stoppage of payment, recall of article மாதிரி. ஓகேவா? ஸ்டாப்பேஜ் ஆஃப் பேமெண்ட். ஓகேவா? ஸ்டாப்பேஜ் ஆஃப் பேமெண்ட் என்ன அப்படின்னா இப்போ ஒருத்தருக்கு நீங்கள் மணி ஆர்டர் அனுப்பிட்டீங்க, இப்போ திடீர்னு ரெமிட்டர் வந்து இல்லை அவருக்கு பேமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னா நம்ம ஸ்டாப் பண்ணலாம்னா பண்ணலாம். எப்போனா if the M O is not paid, if the M O is not paid அப்படின்னு வச்சுக்கோங்க. இவர் என்ன பண்ணலாம்னா புக்கிங் ஆஃபீஸில் ஒரு லெட்டர் கொடுத்து இது மாதிரி இந்த எம்ஓ பேமெண்ட் பண்ண வேண்டாம், எனக்கு திருப்பி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா லெட்டர் கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மணி ஆர்டர் பேமெண்ட் ஆகாமல் இருந்தால் அதை திருப்பி அனுப்பி ரெமிட்டருக்கே பணம் கொடுத்துருவோம். இதுக்கும் எந்த ஃபீயும் கிடையாது, நோ ஃபீ. இப்போ மொத்தமே மூணே மூணு தான் இல்லை சர்வீஸ் கண்டிஷன்ஸ் பார்த்தா. ஒன்று வந்து ரீடைரக்ஷன் பண்ணிக்கலாம், அதுக்கு ஃபீ கிடையாது. அதே மாதிரி திரும்ப பணத்தை அந்த இதை மணி ஆர்டர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், அதுக்கும் ஃபீ கிடையாது. ஆனால் ரெமிட்டர் தான் வாங்க முடியும். அது போக பேயே சேஞ்ச் பண்ணிக்கலாம்னா பண்ணிக்கலாம், செகண்ட் கமிஷன் பே பண்ணி பண்ணியிருந்தா பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம வந்து ரெமிட்டன்சஸ்ல நமக்கு முதல்ல வந்து மணி ஆர்டர் தான். இதில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக மணி ஆர்டர் இஎம்ஓ அனுப்புறோம் பார்த்தீங்களா, இதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ட்ரி ரெண்டு கண்ட்ரிக்கு அனுப்பலாம். ஃபாரின் கண்ட்ரி ரெண்டு கண்ட்ரிக்கு நம்ம அனுப்பலாம். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நேபாள், இன்னொன்று பூட்டான். நேபாள் பூட்டான் இவங்க ரெண்டு பேருக்கு அனுப்பலாம். இதில் நேபாளுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லிமிட் எவ்வளோன்னா டூ தௌசண்ட், பூட்டானுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் அனுப்பலாம்.
இது வந்து நம்ம அந்த கண்ட்ரியோட போட்டிருக்க அந்த அக்ரிமெண்ட் படி நம்ம என்ன பண்ணிக்கலாம், அனுப்ப முடியும். நேபாளுக்கு ரெண்டாயிரம், பூட்டானுக்கு இருபதாயிரம் நம்ம வந்து அனுப்ப முடியும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இஎம்ஓ முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஎம்டி. நெக்ஸ்ட் நம்ம போறது வந்து ஐஎம்டி, ஐஎம்டி ஆர் டபிள்யூஇஎம்டி. இது அப்பவே சொல்லிட்டா நமக்கு டிஸ்கன்டினியூடு தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் டிஸ்கன்டினியூடு. ஸோ அதனால நம்ம அது வரைக்கும் என்ன இருக்கோ அதை மட்டும் பார்க்கலாம். ஸோ ஐஎம்டினா என்ன? இன்டர்நேஷ்னல் மணி டிரான்ஸ்ஃபர். ஐஎம்டினா international money transfer, money transfer. டபிள்யூஎம்டினா ஒன்றும் இல்லை, வெஸ்டர்ன் யூனியன் மணி டிரான்ஸ்ஃபர். ரெண்டுமே ஒன்று தான். Western Union money transfer, Western Union money transfer. ஓகேவா? இது ஐஎம்டி, இது டபிள்யூஎம்டி, ஒன்றும் இல்லை. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எம்டிஎஸ்எஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த எம்டிஎஸ்எஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி டிரான்ஸ்ஃபர் சர்வீஸ் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று இருக்குது. மணி டிரான்ஸ்ஃபர் இது வந்து ஆர்பிஐயோடது. மணி டிரான்ஸ்ஃபர் சர்வீஸ் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று இருக்குது எம்டிஎஸ்எஸ்னா. இதுபடி என்னன்னா எந்தெந்த கண்ட்ரிக்கெலாம் பணம் அனுப்பலாம், பணம் அனுப்ப முடியாது அப்படின்ற கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ நம்ம எல்லாரும் நம்ம டக்குன்னு இந்தியாவில இருந்துட்டு இன்னொரு கண்ட்ரிக்கு உடனே பணம் அனுப்பணும், அனுப்ப முடியாது. அதே மாதிரி வேற ஒரு கண்ட்ரியில் இருக்கவங்க நமக்கு பணம் அனுப்பலாம்னா அனுப்ப முடியாது. அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸோ அந்த கண்டிஷன்ஸ் படி மட்டும் தான் நம்ம பணம் அனுப்ப முடியும். ஸோ நிறைய இந்த எம்டிஎஸ்எஸ் அது அதுக்கான கண்டிஷன்ஸ் எதில் இருக்குன்னா அந்த எம்டிஎஸ்எஸ்ல தான் இருக்கும். ஸோ இந்த எம்டிஎஸ்எஸ்னால நம்ம நிறைய கண்ட்ரிக்கு பணம் அனுப்பவோ இல்லை நமக்கு நிறைய கண்ட்ரி பணம் அனுப்ப முடியாது. ஓகேவா? அப்போ அதுக்கு ஒரு ஏஜென்சி ஏதாவது வேணும். அந்த ஏஜென்சி தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஎம்டி ஆர் டபிள்யூஎம்டி. அவங்க மூலமா இது வந்து ஒரு கம்பெனி, இவங்க மூலமா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வெளியில இருந்து இவங்களும் பாத்தீங்கன்னா இன்வேர்டு தான் நமக்கு உண்டே தவிர அவுட்வேர்டு கிடையாது. இப்போ நீங்க ஐஎம்டில இருந்து ஃபாரின்ல உள்ள ஒருத்தர் இந்தியாவுக்கு பணம் அனுப்பலாமே தவிர இந்தியால இருந்து வெளியே அனுப்புறதுக்கு நமக்கு எந்த மெத்தடுமே கிடையாது. இப்போ வரைக்கும் ஆஸ் ஆன் டேட் நமக்கு வந்து only inward money foreign money transfer மட்டும் தான் இருக்கே தவிர அவுட்வேர்டு கிடையவே கிடையாது. இந்த ஐஎம்டி அதே மாதிரி ஒரு கம்பெனி. ஓகேவா? இதுல என்ன பண்ணலாம்னா பணம் அனுப்பலாம். எவ்வளவு அனுப்பலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எவ்வளவு அனுப்பலாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு யூஎஸ் டாலர் மேக்ஸிமம் அமௌண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு யூஎஸ் டாலர் தான் அனுப்பலாம். ஒரு வருஷத்துக்கு ஒருத்தர் முப்பது டிரான்சாக்ஷன் பண்ணலாம். Thirty transaction per calendar year, thirty transaction for calendar year, calendar year வந்து அனுப்பலாம். முப்பது டிரான்சாக்ஷன் நான் ஒரு வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் முப்பது டிரான்சாக்ஷன் தான் அனுப்பலாம். ஓகேவா? இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, இது முப்பது டிரான்சாக்ஷன். இது போக பார்த்தீங்கன்னா இதில் ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா கேஷாக பேமெண்ட் பண்ணணும். ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் கேஷாக பேமெண்ட் பண்ணலாம். ஐம்பதாயிரத்துக்கு மேலே எப்படி பண்ணலாம்னா ஒன்று செக்கு, இல்லை நம்ம எஸ்பி அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணுவோம். ஒன்று செக்கு ஆர் நம்ம எஸ்பி அக்கௌண்ட்ல தான் கிரெடிட், ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருந்தா. ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கண்டிஷன்ஸ். ரெண்டாயிரத்தி ஐநூறு யூஎஸ் டாலரு, முப்பது டிரான்சாக்ஷன் ஃபார் கேலண்டர் இயர், அப்புறம் ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம கேஷ் பேமெண்ட் பண்ணுவோம். அதுக்கு மேலே இருந்தால் நம்ம எஸ்பி அக்கௌண்ட்ல நம்ம கிரெடிட் பண்ணிடுவோம். இதை வந்து எப்படி பேமெண்ட் பண்ணுவோம்? இப்போ மணி ஆர்டர் நமக்கு தெரியும், நம்ம ஆஃபீஸ்க்கு வரும், நம்ம அதை பிரிண்ட் அவுட் எடுப்போம், போஸ்ட்மேன் மூலமாக டெலிவரி கொடுத்துருவாங்க. இதுக்கு எப்படி பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்டிசிஎன் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு. எம்டிசிஎன் அப்படின்னு என்னன்னா money transfer control number, money transfer control number.
கண்ட்ரோல் நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. இது எத்தனை இருக்குன்னா பத்து டிஜிட் இருக்கும், பத்து டிஜிட் இருக்கும். இப்போ இதில் எப்படி பணம் வாங்க முடியும்னா, ஃபாரின்லேருந்து ஒருத்தர் இந்தியாவுக்கு பணம் அனுப்பியிருக்காருன்னா அவர் என்ன பண்ணுவார், யாருக்கு அனுப்பியிருக்காரோ அவருக்கு இந்த நம்பரை சொல்லணும். பத்து டிஜிட் நம்பர் இருக்குல்ல, அந்த எம்டிசி நம்பரை சொல்லணும். அவர் அவரோட கேஒய்சி இருக்குல்ல, கேஒய்சினா என்ன, அவரோட டாக்குமெண்ட், நோ your customer. கேஒய்சினா no your customer. அவர் அவரோட டாக்குமெண்ட், ஆதார் கார்டோ பேன் கார்டோ ஓட்டர் ஐடியோ அவர் ஐடென்டிஃபை பண்ற மாதிரி ஒரு டாக்குமெண்ட், அதை கொண்டு வந்து இந்த பத்து டிஜிட்டையும் கொண்டு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்தாங்கன்னா நம்மக்கிட்ட அதுக்கு ஒரு யூஆர்எல் இருக்கு. அதில் இந்த இதை டேட்டாவை ஃபீட் பண்ணுவாங்க. பணம் வந்ததுன்னா அவருக்கு பணம் கொடுக்கும். இதான் வந்து இதில் பேமெண்ட் வாங்குற மெத்தடு. ஓகே, இதை வந்து வேற எதுவும் பெருசாக கிடையாது. நமக்கு அவ்வளோதான். கண்டிஷன்ஸ் வந்து மேக்ஸிமம் அமௌண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலரு, மேக்ஸிமம் அமௌண்ட் டிரான்சாக்ஷன் வந்து முப்பது டிரான்சாக்ஷன், ஐம்பதாயிரம் வரைக்கும் கேஷாக பேமெண்ட் பண்ணலாம். அதுக்கு மேலே இருந்தால் செக்கு எஸ்பி கிரெடிட்லாம் கொடுப்போம். எம்டிசி நம்பர் டென் டிஜிட். இவ்வளோ தான் வந்து இந்த ஐஎம்டி ஆர் டபிள்யூஎம்டியில் இருக்கு கண்டிஷன்ஸ் நமக்கு. நம்ம அடுத்து மூணாவது ப்ராடக்ட் போகிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஎஃப்எஸ் மணி ஆர்டர். மூணாவது போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஎஃப்எஸ் மணி ஆர்டர். இப்போ நம்ம ரெண்டு பார்த்துருக்கோம். இந்த ஐஎஃப்எஸ் மணி ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஃபாரினுக்கு உள்ள பணம் தான். ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா இன்வேர்டு கிடையாது, சாரி அவுட்வேர்டு கிடையாது, இன்வேர்டு மட்டும் தான். ஐஎஃப்எஸ் மணி ஆர்டர் இதுலேயும் நோ அவுட்வேர்டு, நம்ம இங்கேருந்து பணம் அனுப்ப முடியாது, இன்வேர்டு மட்டும்தான் இருக்கு, இன்வேர்டு தான் இருக்கு. இந்தியாவுக்கு வேணா பணம் வந்துக்கலாம், ஓகேவா? அங்கேருந்து மட்டும் இங்கே பணம் வந்துடும். இதுல வந்து நமக்கு ரெண்டே ரெண்டு கண்ட்ரியோட தான் இப்போ நம்ம அக்ரிமெண்ட் வச்சுக்கோம். அதாவது ஐஎஃப்எஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். International financial system. ஐஎஃப்எஸ்னா international financial system, international financial system அதுக்கு பேர் தான் என்னன்னா ஐஎஃப்எஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஐஎஃப்எஸ்னா ஒன்றும் இல்லை, இது யா இந்த இன்டர்நேஷனல் ஃபைனான்சியல் சிஸ்டம் யார் பண்ணியிருக்காங்கன்னா யூபியூ அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இது வந்து வால்யூம் பியூ பார்ட் டூ நம்ம பார்க்கும்போது டீட்டெயிலாக பார்க்கலாம். யூபியூ அப்படின்னா என்னன்னா யூனிவர்சல் போஸ்டல் யூனியன் சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நம்ம அந்த இதில் வரும். அவங்க அந்த யூபியூட கண்டிஷன்ஸ்ல தான் இந்த ஐஎஃப்எஸ் மணி ஆர்டர் பண்றாங்க. இப்போதைக்கு நம்ம ரெண்டே ரெண்டு கண்ட்ரியோட தான் நம்ம அக்ரிமெண்ட்டே வச்சிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், இன்னொன்று யூஏஇ. இந்த ரெண்டு கண்ட்ரில இருந்து மட்டும் என்ன பண்ணிக்கலாம்னா அங்கிருந்து பணத்தை இந்தியாவுக்கு அனுப்பிக்கலாம், வேற எதுவும் பண்ண முடியாது. யூஏஇக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மணி ஆர்டர் நம்பர் இருக்கு. நம்ம அந்த எம்டிசிஎன்லாம் பார்த்தோம், அதே மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா நைன் டிஜிட். யூஏஇல இருந்து பணம் வர்றதுக்கு நைன் டிஜிட் இருக்கும் அந்த ஐஎஃப்எஸ் மணி ஆர்டர் நம்பர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டிஜிட். பிரான்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டிஜிட் நம்பரு. அந்த நம்பரை வச்சு அவங்க அங்கிருந்து அங்கே பணம் அனுப்பலாம். இதை நம்ம வாங்கிக்கலாம், ஓகேவா? இதுக்கு என்ன கண்டிஷன் இதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் மேக்ஸிமம் அமௌண்ட். அமௌண்ட் எவ்வளவுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு யூஎஸ்டி. அதே டிரான்சாக்ஷன் அதே தான், எல்லாமே ஐஎம்டிக்கு என்ன கண்டிஷனோ அதே தான். முப்பது டிரான்சாக்ஷன், முப்பது டிரான்சாக்ஷன் ஐஎம்டி கண்டிஷன் மாதிரியே முப்பது டிரான்சாக்ஷன். எவ்வளோ லிமிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் கேஷாக பேமெண்ட் பண்ணுவோம். ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் கேஷ், அப் அப் டு ஐம்பதாயிரம், அப் டு ஐம்பதாயிரம் வந்து கேஷ் பண்ணுவோம். ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருந்தது அப்படின்னா செக்கு ஆர் அக்கௌண்ட் கிரெடிட், நம்ம எஸ்பி அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுப்போம்.
இதுதான் வந்து I F S money order. I F S money order அதே கண்டிஷன் தான், எல்லாமே சேம் தான். ஐஎம்டியை பொறுத்த வரைக்கும் எந்த கண்ட்ரில இருந்தாலும் அனுப்பிக்கலாம். ஐஎஃப்எஸ் மணி ஆர்டரை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கண்ட்ரில இருந்து மட்டும் தான் அனுப்ப முடியும். பிரான்ஸ்ல இருந்தும் யூஏல இருந்தும் அனுப்பணும். இதுக்கு வந்து நைன் டிஜிட் அந்த நம்பரு, இதுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டிஜிட் நம்பர். இது வந்து காமன். இது இது போக இதுல ரெண்டு டைப் ஆஃப் மணி ஆர்டர் இருக்கு. இந்த ஐஎஃப்எஸ்எம்ஓ இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஐஎஃப்எஸ்எம்ஓவே நம்ம ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஐஎஃப்எஸ்எம்ஓ, ஒன்று நார்மல் ஐஎஃப்எஸ்எம்ஓ, இன்னொன்று அர்ஜென்ட் ஐஎஃப்எஸ்எம்ஓ. இப்போ ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. நார்மல் ஐஎஃப்எஸ்எம்ஓனா என்னன்னா நம்ம இஎம்ஓ மாதிரியே டீல் பண்ணுவோம். என்ன பண்ணுவாங்க, அங்கே ஃபாரின்லேருந்து புக் பண்ணுவாங்க, நம்ம போஸ்ட் ஆஃபீஸுக்கு வருவோம், நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த பார்ட்டி வீட்டில் போய் பேமெண்ட் கொடுப்போம். இதான் வந்து நார்மல் இஎம்ஓ மெத்தடு. இதில் லிமிட் இருக்கு, டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா போஸ்ட்மேன் போய் பேமெண்ட் பண்ணுவார். டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் போஸ்ட்மேன் பே பண்ணுவார். டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே இருந்தால் அவங்க தான் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து வாங்குவோம். Above twenty thousand above twenty தௌசண்டாக இருந்தால் போஸ்ட் ஆஃபீஸில் தான் பேமெண்ட் பண்ணுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸ் பேமெண்ட். இது பேர் என்ன பேர் அப்படின்னா நார்மல் ஐஎஃப்எஸ்எம்ஓ. அர்ஜென்ட் ஐஎஃப்எஸ்எம்ஓனா என்ன அப்படின்னா நம்ம ஐஎம்டி மாதிரி பண்ணுவோம். ஐஎம்டியில் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஒரு எம்டிசி நம்பர் கொடுக்குறோமா, அதே மாதிரி அந்த ஃபாரின்ல இருந்து புக் பண்ணியிருப்பார்ல, அவர் பிரான்ஸ்ல இருந்து வந்தாருன்னா அந்த இருபத்தாறு டிஜிட் நம்பரு, யூஏஇல இருந்து வந்து அந்த நைன் டிஜிட் நம்பர், அந்த நம்பரையும் அவரோட கேஒய்சியும் கொண்டு வந்து அவர் போஸ்ட் ஆஃபீஸ்ல கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை டேட்டாவை ஃபீட் பண்ணி ஃபெச் பண்ணி எடுப்போம். ஃபெச் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ்ல பேமெண்ட் பண்ணிடுவோம். போஸ்ட் ஆஃபீஸ்ல பேமெண்ட் பண்ணுவோம். இந்த normal E M O normal I F S money ஆர்டர்னா EMO மாதிரி நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து நம்மளே போஸ்ட் மூலமாக டெலிவரி பண்ணுவோம். ஒருவேளை இருபதாயிரத்துக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அவங்க பணம் வாங்கணும். அர்ஜென்ட் ஐஎஃப்எஸ் போனால் போஸ்ட்மேனுக்குலாம் கொடுக்கவே வேண்டாம். அவரே மணி ஆர்டர் நம்பரையும் அந்த அவரோட டாக்குமெண்ட்டையும் கொண்டு வந்து கொடுப்பாரு, கேஒய்சியும் கொடுப்பாரு. நம்ம அதை வச்சு அங்கே செக் பண்ணி பார்ப்போம். வந்திருந்ததுன்னா அவருக்கு அங்கேயே பேமெண்ட் வந்து ஐஎஃப்எஸ் மணி ஆர்டர். இந்த கிளாஸோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெமிட்டன்ஸ் முடிக்கிறோம். அந்த ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸில் உள்ள அஞ்சு டாப்பிக்ல நம்ம Remittances முடிக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஸ்டாம்ப்ஸும் பிசினஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அதுக்கு அடுத்து நம்ம வால்யூம் செவன் பார்க்கலாம். Then next வந்து பியூர் பார்ட் டூ பார்க்கலாம். ஸோ அனைவரும் தொடர்ந்து எங்களை இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.